அனைவருக்கும் வணக்கம். naanungalmesthiri பேசுறேன். இன்னைக்கு நாம என்ன தலைப்பு பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தினம் ஒரு குழி வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற குழி வந்து எண்பத்தி ஏழு. இந்த குழியானது அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு சதுரடியில நீங்க ஒரு வீடு கட்டினீங்கன்னா இந்த குழி வந்து எண்பத்தி ஏழு குழிக்கு கட்டுப்பட்டே இருக்கும். குழி எண் எண்பத்தி ஏழை பத்தி இப்ப கொஞ்சம் விரிவா உங்களுக்கு சொல்ல போறேன். குழி எண் எண்பத்தி ஏழுங்கிறது வந்து அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்க வீடு கட்டினீங்கன்னா அது குழி எண் எண்பத்தி ஏழு இருக்கும். இது வந்து உதாரணத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டே காலுக்கு முப்பத்தி ஒன்னே கால் அளவு வச்சு கட்டினீங்கனாலோ அல்லது இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு அடி பத்தங்கலம் இந்த அளவுல வச்சு கட்டினீங்கனாலும் இந்த ஸ்கொயர் ஃபீட் வரும். இப்ப இந்த குழி எண் எண்பத்தி ஏழை பத்தி சொல்லணும்னா கர்ப்பம் ஏழு. கர்ப்பம் ஏழுன்னு வந்துச்சுன்னா ஏழுங்கிறது வந்து ஒரு கஜமனை. கஜமனை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா யானை கர்ப்பம்னு சொல்லுவாங்க. யானை கர்ப்பம், இப்ப நாய் கர்ப்பம், அந்த கருட கர்ப்பம் இப்படி இருக்கும். அதுல வந்து கர்ப்பம் ஏழுங்கிறது வந்து யானை கர்ப்பம். அதனால இதை வந்து ஒரு கஜமனை அப்படின்னு சொல்லுவோம். இது நல்லதுதான். வேள்வி உத்தம பலனாய் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதாயம் பன்னெண்டு, சமஸ்தமும் உத்தம பலனாய் நடக்கும். விரயம் மூணு, குடும்பம் மிகுந்த சுபமாக இருக்கும். யோனி வந்து விருட்சப யோனி. அந்த மனையில் லட்சுமி கடாட்சம், பொருள் வரவு, உத்தியோகம் உண்டு. வாரம் வந்து சுக்கிரவாரம், சகல காரியமும் நன்மை உண்டாகும். திதி வந்து அமரபட்ச திருதியை, ஜெயம் உண்டாகும். நட்சத்திரம் வந்து உத்திராடம், மிகுந்த சுபகரம் உண்டாகும். லக்னம் வந்து தனுசு லக்னம், சுபகரமும் செல்வமும் சமமாக நடக்கும். அம்சம் வந்து கிளுபாம்சம். இந்த கிளுபாம்சம்னு வந்ததுனால இதுல வந்து கலகம் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதனால கலகம் மற்றும் குடும்பம் அபிவிருத்தி உண்டு அப்படின்னு இருக்குது. அதனால இதுக்கு நாம வந்து ஒரு அரை மார்க் மட்டும் போடுறோம். வம்சம் வந்து வசிய வம்சம், தனமும் செல்வமும் உண்டு. நேத்திரம் வந்து ஏக நேத்திரம், சமபலனாய் நடக்கும். சூத்திரம் வந்து பாலசூத்திரம், உத்தம பலனாய் நடக்கும். இந்த கட்டப்போற வீட்டுக்கு வந்து வயசு நாற்பத்தி ஒன்பது வருஷம். நாற்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் அந்த வீட்டுல வந்து இந்த குறிப்பிட்டபடி நடக்கும். யோகம் வந்து சித்த யோகம், அதுவும் சுபபலன். பஞ்சகம் நிஷ்பஞ்சகம். இப்ப இந்த வீட்டு இந்த இந்த அமைப்புள்ள ஒரு வீடு கட்டணும்னா பதினஞ்சு பொருத்தத்துக்கு பதினாலரை பொருத்தம் பெற்றிருக்கிறதுனால நூத்துக்கு தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றிருக்குது. நூத்துக்கு தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள்ங்கிறது வந்து சாதாரண கிடையாது. இதுவும் ஒரு மிகச்சிறந்த குழிதான். எண்பத்தி ஏழு குழியன் எண்பத்தி ஏழு நூத்துக்கு தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றிருக்குது. நம்ம குழியன் வரிசையில எண்பத்தி ஏழும் ஒரு மிகச்சிறந்த குழி. மேலும் நாளை வேறொரு குழியுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது naanungalmesthiri. நன்றி, வணக்கம்.